இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் முதலிலே தெரிவித்து இன்றைய தினம் மேதகு ஆளுநர் அவர்கள் ஆளுநர் இருந்து சில அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள் அதில் மாநிலத்தில் பன்னிரெட்டு லட்சம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டதாகவும் அது அந்த புரிந்த ஒப்பந்தங்கள் ஆவணமாகத்தான் இருக்கிறத ஒழிய ஒரு சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்குது பெரும்பாலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இன்னும் வரவில்லை கடந்த நான்கு ஆண்டுக்கு முன்பு வெளிநாட்டிலிருந்து தொழில் முதலீடு தமிழக நாலாவது இடத்தில் இருந்தது தற்போது ஆறாவது இடத்திற்கு தள்ளப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிச்சிருக்காரு பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக அறிக்கை வெளியிட்டிருக்காரு போக்ச சட்டத்தில் அதிகமாக இன்றைக்கு தமிழகம் பாதிக்கப்பட்டுகின்றது சுமார் ஐம்பத்தஞ்சு சதவீதம் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க பெண்களுடைய பாலியல் தொல்லை முப்பத்தி மூணு சதவீதம் பாதிக்கப்பட்டிருப்பதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டது போதைப்பொருள் பரவ பரவல் மற்றும் பள்ளி மாணவர்கள் உட்பட இணையிலேயே அதிக அளவு இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி சுமார் ரெண்டாயிரம் பேர் இதனால் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டப்பட்டதாக இந்த அறிக்கையில் தெரிவிச்சிருக்கிறாங்க பட்டியல மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் தலித் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமும் அதிகரித்துள்ளது இதை இந்த அரசு சுட்டிக்காட்டவில்லை என்பதையும் சுட்டி மாநிலத்தில் ஒரே ஆண்டில் இருபதாயிரம் பேர் தற்கொலை ஆளாகியிருக்காங்க இந்த நாள் ஒன்றுக்கு அறுபத்தஞ்சு பேர் என்று கணக்கிட்ருக்கிறாங்க இந்தியாவிலேயே தற்கொலை அதிகமாக நடந்த மாநிலம் தமிழ்நாடு அதனால் தமிழ்நாட்டை இந்தியாவின் தற்கொலை தலைநகர் என அழைக்கப்படுகின்ற அளவிற்கு தமிழகத்தில் தற்கொலை அதிகரித்திருக்கின்ற சுட்டி காட்டிக்கிறாங்க கல்வி தரத்தை பற்றி இங்கே சொல்லியிருக்கின்றார்கள் இன்றைக்கு ஐம்பதுக்கு சர்வ ஐம்பதுக்கு மேற்பட்ட பேராசிரியர்கள் பணியிடம் காலியாக இருப்பதை சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன் தொண்ணூற்றி ஆறு அரசு கலைமட்ட அறிவில முதல்வரே இல்லை அதோடு அரசு உதவி பெறுகின்ற கல்லூரி பள்ளிகளுக்கு அந்த அரசு அந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு காலி பணிகளை நிரப்புவதற்கு இந்த அரசு அனுமதியை தரல அதனால் கல்வியுடைய தரம் குறைஞ்சிருக்குது கற்பருடைய எண்ணிக்கையும் குறைஞ்சிருக்குது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் உயிர்கல்வி படிப்பதற்கு எண்ணிக்கை நூற்றுக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் இருந்தது இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பு வந்த பிறகு இப்பொழுது நூற்றுக்கு நாற்பத்தெட்டு பேராக இன்றைக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு இதெல்லாம் சுட்டி காட்டியிருக்காரு அதே போல் மாநிலத்தில் உள்ள திருக்கோயிலுக்கு இன்னும் அரங்காவல் நியமிக்கவில்லை இதனால் பக்தர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக சுட்டி காட்டியிருக்காரு என்றைக்கு சிறு குறு நடுத்தர தொழில் அதில் தான் தான் அதிகமான பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அதில் இந்தியா முழுவதும் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி என்றைக்கு எம்எஸ்எம்இ இருக்குது தமிழகத்தில் நாற்பத்தில நாற்பது லட்சம் தான் எம்எஸ்எம்பி இருப்பதாகும் இதனால் தொழில் குறைந்திருக்குது வேலைவாய்ப்பு குறைந்திருப்பதாகவும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க இன்றைக்கு நமக்கு வர வேண்டிய தொழிற்சாலைகள்லாம் அண்டை மாநிலத்தில் சென்று கொண்டிருக்கின்றது இந்த ஆட்சியினுடைய அலட்சியத்தினே சுட்டி காட்டியிருக்கிறார் பல்வேறு துறையில் பணியாற்றுகின்ற அரசு அரசைக்கு பல போராட்டங்கள் நடத்தி மன உளைச்சல் இருப்பதாகவும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை இந்த அரசு கோரிக்கையில் நிறைவேற்றவில்லை என்பதை சுட்டி காட்டியிருக்கிறாங்க அது மட்டுமில்லை நாங்கள் வெளிநடப்பு செஞ்சுருக்கிறோம் அன்றைக்கி என்னைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு பேணி காக்கப்பட்டது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது கடந்த நாலரை ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது என்றைக்கு எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலி வளிக்கொடுமை நடக்காத நாளே இல்லை அன்றாட செய்தி இந்த செய்தி தான் வெளியிட்டிருக்கு எல்லா தொலைக்காட்சியிலையும் பத்திரிகைகளையும் பார்த்தீங்களா இந்த கொலை நிறுவனத்தை பற்றி தான் என்றைக்கு தெரிவிக்கப்பட்டுக்கின்றது அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டுக்கின்றது என்றைக்கு தமிழ்நாடு போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக உருவாகிவிட்டது இந்த போதைப் பொருளை தடுக்க வேண்டும் என்று பல முறை இந்த அரசை வலியுறுத்தியும் இந்த அரசு செவிசாய்க்காமல் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இன்றைய தினம் தமிழகத்தில் மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி கடும் குற்றச்செயலில் ஈடுபட்ட சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது இவ்வளவு இப்படிப்பட்ட மோசமான ஆட்சி அகற்றப்பட வேண்டும் இந்த ஆட்சி ஸ்டாலின் தலைமையில ஆட்சி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் வெளியிட செய்கிறது இந்த ஆளுநர் இன்னைக்கு வெளியேறின பிறகு முதலமைச்சர் பேசும் பொழுது இந்த ஆண்டுடைய முதல் கூட்டத்தொடர் வந்து ஆளுநர் உரையோட தான் தொடங்குன்ற விதி இருக்கு அதை மாற்றுவதற்கான ஒரு நடவடிக்கைகளை திமுக மேற்கொள்ளும் மற்ற மாநில அரசியல் கட்சிகள் வந்து அப்படி இவரே கற்பனை பண்ணிக்கிறாரு இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர்னு சொல்லிட்டு இருக்காரு இவர் எதுவுமே இது வரைக்கும் நடந்தது கிடையாது இன்னைக்கு நான் சொன்னதெல்லாம் இன்னைக்கு இதை கவர்னர் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிற அறிக்கையெல்லாம் உண்மைதானே இன்றைக்கு மேதக ஆளுநர் உரைய அவரே சொல்றாரு சட்டப்பேவை தலைவரே சொல்றாரு அமைச்சரவை தயாரிக்கப்பட்ட அந்த உரையை தான் ஆளுநர் வாசிக்கிறாங்க அதில் என்னென்ன தவறு இருக்கு அதை சுட்டி காட்ட வேணும்ல ஆளுநர் வந்து தவறான செய்தியை வாசிக்க மாட்டேங்கன்னு சொல்றாரு அவருடைய நாயம் அதுதான் ஒரு மேதக ஆளுநர் அவர்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற நிலைமையை உண்மை தன்மை இருந்தால் தான் அது பேச முடியும் தவறு இருக்கின்ற பொழுது சுட்டி காட்டுகிறார் இந்த அரசு அதை ஏற்றுக்கொள்ள மறுக்குது அதனால தான் இப்படிப்பட்ட வெளிப்படை அது மட்டும் இல்லை ஆளுநரை பற்றி என்ன செய்தி சொல்ல வேணுமோ அதையே முன்கூட்டி தயாரித்து வந்து முதலமைச்சர் வந்து அந்த சட்டமன்றத்தில் இன்றைக்கு வந்து தீர்மானமாக கொண்டுவரார் எப்படி கவர்னர் இப்படி பேசுவார்னு தெரியும் ஆக திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கவர்னர் மீது ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கையை தயார் பண்ணி தீர்மானமாக கொண்டு வந்து சட்டமன்றத்தில் வாசிச்சிருக்கார் இருக்கார் இன்னொன்று மேதகு ஆளுமுறையில் வேறு எந்த கருத்து சொல்ல முடியாது அதுக்கு யாருக்கும் அந்த அது இது கிடையாது பாரம்பரியமாக நீங்கள் பார்க்கிட்ட பொழுது மரபு அப்படித்தான் மேதகு ஆளுநரையில் ஆளுநர் உரை மட்டும்தான் இடம்பெற வேணும் ஆனால் முதலமைச்சர் தன்னுடைய கருத்துக்களை இதில் பதிவு செய்கிறார் இது எந்த விதத்தில் நியாயம் மரபை மீறிவை செய்யல தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த உரையில் அதை சபாநாயகர் வாசிச்சாரு இப்போ ஆளுநரும் தன்னுடைய விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காரு இந்த விஷயங்கள்லாம் இந்த அம்சங்கள்லாம் இடம்பெறல அப்படின்னு இரண்டுக்குமே வந்துட்டு பல்வேறு முரண்கள் இருக்குது எப்படி புரிஞ்சுக்கொள்கிறது முரண்பாடு இல்லை உண்மையை கவர்னர் எழுதுவேணுங்கிறாங்க தமிழகத்தில் நடைபெற்ற உண்மை செய்தியை வேத இடம் இடம்பெறுங்க நான் படிக்கின்ற பொழுது நீங்கள் செய்த தவறை சரி என்று நான் படிக்க மாட்டேன் வாசிக்க மாட்டேங்கிறார் இதுதான் பிரச்சனை நடைபெற்ற சம்பவங்கள் எவ்வளோ நான் சொன்னேன் பாலியல் குற்றங்கள் என்ன நடந்திருக்குது வேலைவாய்ப்பு இருக்குது தொழில் முதலீட்டை நீங்கள் ஒரு தவறான தவளை புள்ளி உரத்தை கொடுக்குறீங்க அந்த புள்ளி உரத்தை அதை நீங்கள் தயாரித்து கொடுக்குறீங்க அதை நான் வாசிக்கணுமா இதை திருத்தி கொடுங்க தான் சொல்கிறேன் வாசிக்கணும்னு சொல்லலை தமிழகத்தில் இருக்கின்ற உண்மை நிலையை நீங்க அமைச்சரவையில் வச்சு புத்தகத்தில் கொடுங்க நான் அதை நான் வாசிக்கிறேன் இதுதான் சார் இது வந்து சார் இது இது வந்து ஆளுநர் அவர்கள் வந்து இதுக்கு நான் விமர்சனம் செய்வது சரியல்ல மேதக ஆளுநரை பற்றி விமர்சனம் செய்வது முறையல்ல நாங்கள் அதை செஞ்சதும் கிடையாது வேண்டாம் சார் அதுதான் நான் சொல்றேன் அதுக்குள்ள நாங்கள் போக விரும்பல புரியுதுங்களா எங்களுக்கு வேண்டியது மக்களுடைய பிரச்சனைக்கு தான் நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோம் மக்களுடைய பிரச்சனை பேசுறதுக்கு தான் வந்திருக்கிறோம் நீங்களும் மக்களுடைய பேசுறது கேளுங்க நான் பதில் சொல்றேன் தேவையில்லாத பிரச்சனை உருவாக்கி டைவேர்ட் பண்ணாதீங்க ஏன்னா மக்களுக்கு என்ன செய்தி போய் சேரணுமோ அது உண்மையான செய்தி போய் சேர்த்தோம் அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி